ஒரு அழகான தோட்டத்தில் ஜானி என்ற ஒரு சிறுவன் மிகுந்த உற்சாகத்துடன் விளையாடிக் கொண்டிருந்தான். அப்போது வண்ணமயமான மின்னும் சிறகுகளைக் கொண்ட ஒரு மாயாஜால பட்டாம்பூச்சி அவன் அருகில் மெதுவாக பறந்து வந்தது. அது சாதாரணமாக இல்லை. அது ஜானியை எங்கோ அழைத்துச் செல்ல தயாராக இருந்தது. அந்த பட்டாம்பூச்சி ஜானியை மெல்ல அழைத்துச் சென்றது ஒரு அதிசயமான மாயாஜால சாகச உலகிற்கு. அந்த உலகில் அவர்கள் கண்டதெல்லாம் அற்புதம். அங்கே அவர்கள் பேசும் மரங்களை சந்தித்தனர். இனிமையான பாடல்களை பாடும் பூக்களை பார்த்தனர். வானில் மிதந்து பறக்கும் சாக்லேட்டுகளை கண்டனர். ஜானிக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. இந்த உலகைக் கண்டு அவன் பரவசமடைந்தான். ஒவ்வொரு நொடியும் ஒரு புதிய அனுபவம். சாகசம் நிறைவடைய ஜானியை பத்திரமாக மீண்டும் வீட்டிற்கு அழைத்துச் சென்றது. ஜானி மீண்டும் தனது உலகிற்கு வந்தாலும் அவன் கண்ட அந்த அற்புதமான மாயாஜால சாகசத்தை அவன் என்றும் மறக்க.